அனைவருக்கும் வணக்கம். சங்கீத இளவல் என்ற இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சியில் நாம் பார்க்க இருப்பது ஒரு பாடகர் மற்றும் இசையமைப்பாளர். மெல்லிசை மன்னர் எம் எஸ் விஸ்வநாதனால் ஒரு பாடகராக அறிமுகம் செய்யப்பட்டவர். அவர்தான் திரு chandrabose. chandrabose ஒரு பாடகராக மாறினது அவரோட அதிர்ஷ்டம் தான் சொல்லணும். ஒரு கல்லூரி கலை விழாக்கு மெல்லிசை மன்னர் எம் எஸ் விஸ்வநாதன் தலைமை தாங்க போறாரு. அங்கே பாடின ஒரு மாணவனோட குரல் அவரை ரொம்ப கவர்ந்துடுது. இதெல்லாம் நடந்து ஒரு 6-7 மாதம் கழிச்சு ஒரு படத்துக்கு மெல்லிசை மன்னர் எம் எஸ் விஸ்வநாதன் அவர் பாட வேண்டிய ஒரு பாடலை அந்த மாணவனை தேடி பிடிச்சி பாட வைக்கிறார். அவர் தான் chandrabose. அந்த படம் 6 புஷ்பங்கள். அதில் chandrabose பாடிய பாடல் ஏண்டி முத்தம்மா ஏது புன்னகை.
ஏண்டி முத்தம்மா ஏது புன்னகை என்ன
மெல்லிசை மன்னர் எம் எஸ் விஸ்வநாதன் சொல்லிக் கொடுத்ததை அப்படியே பாடி மெல்லிசை மன்னரை அசத்தினார் chandrabose.
உள்ளத்தில் பின்னுதோ வெட்கத்தினால் அதை மறைத்தாய்.
chandraboseக்கு அவர் பாடிய முதல் பாடலே ஒரு சூப்பர் ஹிட் பாடலாக விளங்கியது.
ஏண்டி முத்தம்மா ஏது புன்னகை என்ன.
இசையமைப்பாளர் ஆவதற்கு முன் தேவாவோடு சேர்ந்து போசஸ் தேவா என்ற இசைக்குழுவை நடத்தி வந்தார் chandrabose. மேடை கச்சேரிகள் மூலம் அவரது வாழ்க்கை ஓடிக்கொண்டிருந்தது. திரு வி.சி. குகநாதன் அவர்களின் அறிமுகம் chandraboseக்கு கிடைக்க அதன் மூலம் அவரது மதுரையிடம் படத்திற்கு இசையமைப்பாளரானார் chandrabose. 17/6/1977 Madurai கீதம் வெளியானது. இதில் பூவை செங்குட்டுவன் அவர்கள் எழுதிய ஒரு பாடல் கண்ணன் எங்கே கண்ணன் எங்கே ராதை மனம் ஏங்குதம்மா.
கண்ணனெங்கே கண்ணனெங்கே
இந்த பாடலை மிக இனிமையாக பாடியிருப்பார் பி சுசிலா.
ராதை மனம் ஏங்குதம்மா.
சோகமாக தொடங்கும் பாடல் பிளாஷ்பேக் நினைவுகளில் மகிழ்ச்சியான பாடலாக மாறும்.
தேவி நீயே ராதா காணும் இன்பம் நீயே,
எஸ்பிபி இந்த பாடலை பாடியிருப்பார்.
உள்ளம் காட்டும் மலரே தேனே உன்னை பாடுவே.
முதல் படத்திலேயே ஹிந்தி பாடலை காப்பியடித்து இந்த பாடலை போட்டிருப்பார் chandrabose. சொந்த முயற்சியில் காப்பி அடிச்சாரா இல்லை டைரக்டர் சொல்லி போட்டாரான்னு தெரியல. கேல் கேல் மேன் ஒரு ஹிந்தி படம், ஆர்டி பர்மன் மியூசிக்கில், அதில் வந்த இந்த பாட்டை கேளுங்க.
मेरा टूट गया,
ஆஷா போன்ஸ்லே இந்த பாடலை பாடியிருப்பார்.
अरे तू न रहा।
कुछ
இதே டியூன் தான் மதுரை கீதம் படத்தில் கண்ணன் எங்கே கண்ணன் எங்கே.
கண்ணனெங்கே கண்ணனெங்கே.
1978ஆம் ஆண்டு சந்திரபோஸ் இசையில் 2 படங்கள் வெளிவந்தன. VC குகநாதனே மீண்டும் சந்திரபோஸுக்கு வாய்ப்பு கொடுத்தார். 10/3/1978 வெளியான திரைப்படம் மச்சான பார்த்தீங்களா. சிவகுமார், ஸ்ரீதேவி, சுமித்ரா நடித்த இந்த படத்தில் ஒரு இனிமையான பாடல் மாம்பூவே சிறு மைனாவே.
பூவே சிறுமைனாவே எங்க ராஜா தீரு
மச்சான பார்த்தீங்களா படத்தில் இந்த பாடலை எழுதியவர் கவிஞர் வாலி.
முள்ளிருக்கும் கள்ளிருக்கும்.
ஜேசுதாஸ் மற்றும் பி சுசிலா குரல்களில் உருவான ஒரு இனிமையான பாடல் இது.
பூவே சிறுமைனாவே நான் மச்சானின்
மச்சான பார்த்தீங்களா படத்தில் பட்டி தொட்டி எங்கும் பட்டை கிளப்பிய ஒரு பக்தி பாடலை கொடுத்தார் சந்திரபோஸ்.
எங்கம்மா மகராசி எல்லாம் உன் கைராசி அருள் மாறி
பூவை செங்குட்டுவன் இந்த பாடலை எழுதியிருப்பார்.
தர வேண்டும் கருமாரி மகமாயி.
இந்த பாடலை TMS குழுவினரோடு பாடியிருப்பார்.
மஞ்சளுக்கு உரியவளே மண்ணாடும் உமையவளே மங்கையரின் குங்கும
பாடலின் நடுவில் சந்திரபோஸும் இணைந்து கொள்வார்.
தாயே ஏழாதா உன் தாழ் பணிந்து கும்பிடுறோம் மாதா.
இன்றும் கோவில்களிலும் திருவிழாக்களிலும் ஒலிக்கும் ஒரு சூப்பர் ஹிட் பக்தி பாடல்.
எங்கம்மா மகராசி எல்லாம் உன் கைராசி அருள் மாறி தர.
சந்திரபோஸின் ஆரம்ப காலங்களில் அவருக்கு உதவி இசையமைப்பாளராக இருந்தவர் திரு கோவர்தனம் அவர்கள். மச்சான பார்த்தீங்களா படத்தில் இடம்பெற்ற இன்னொரு பாடல்.
மாமே முனியாண்டி பார்த்தா என் மனசு பிடிக்கலடி.
எஸ் ஜானகி அவர்கள் இந்த பாடலை பாடியிருப்பார்.
விளையாட கேட்டா நான் விட்டு விடுவேனோ ஆத்தா.
1978ஆம் ஆண்டு தனது மூன்றாவது படத்தில் சந்திரபோஸ் கொடுத்த ஒரு பாடல் அரசியலில் மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியது. அது என்ன பாடல்? நாளைய பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.